அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அற்புதம் நிறைந்த தேவதை நாளுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான இந்த அஞ்சு அப்படின்ற எண்ணிக்கையோட சேர்க்கை இன்னைக்கு இருக்குது. புதன்கிழமை அப்படின்னாலே புதன் பகவானுக்குரிய அற்புதமான நாள். இந்த புதனுக்குரிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு. அது மட்டும் கிடையாதுங்க. இன்று பாருங்கள் அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாசி இருபத்தி ஒன்று. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அஞ்சு முறை இந்த அஞ்சு வந்திருக்கிறது. கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. இந்த அஞ்சு அப்படின்ற நம்பரை இன்றைக்கு உங்களால் எப்படியெல்லாம் எந்தெந்த முறையில் யூஸ் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு இந்த நம்பரை இன்றைய தினத்தில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற தேவதை நீங்கள் கேட்டதை கொடுக்கும். நல்ல ஒரு பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நான்கு திசைகளில் இருந்தும் பணத்தை ஈர்த்து வந்து தரக்கூடிய அற்புதமான தேவதை இந்த ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற நம்பரை இன்று உங்கள் வீட்டில் இந்த ஒரு நாலு இடத்துல எழுதி பாருங்கள். நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் எழுதும்போது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த பணமும் உங்களை தேடி வரும். அதே போல் ஒரே நாளுக்குள்ளே நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நான்கு திசைகளில் இருந்தும் பணத்தை ஈர்த்து வந்து இந்த ஒரு தேவதை உங்களுக்கு கொடுக்குங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு நாளுன்னு இன்னைக்கு சொல்லலாம். இந்த ட்ரிபிள் ஃபைவோடு சேர்த்து ஒரு சிகில் சிம்பிளையும் இன்றைக்கி நீங்கள் எழுதி வைக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு கேட்ட பணமும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காவிட்டாலும் பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அது என்ன, அந்த நம்பரை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இன்று ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற நம்பரோட சேர்க்கை இருக்குது. இன்னைக்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதலையும் அஞ்சு வருது, கடைசியிலும் அஞ்சு வருது. அதே போல் இந்த மூணையும் ரெண்டையும் கூட்டினீங்கன்னா அஞ்சு வரும். அதே போல் மாசி இருபத்தி ஒன்று, இந்த இருபத்தி ஒன்று நீங்கள் கூட்டினாலும் ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு, மேலே ரெண்டு இருக்க பாருங்கள், அதை கூட்டினீங்கன்னா அஞ்சு வரும். அதே போல் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, புதன் பகவானுக்கு ஏற்ற ஒரு நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு. இத்தனை சிறப்பம்சம் பொருந்திய இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஐந்து முறை அஞ்சு வந்திருக்கு. ஒரு நம்பர் ரிப்பீட்டடாக வந்தால் அதை தான் தேவதைக்குரிய நாள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த அஞ்சு எத்தனை முறை வந்திருக்கு பாருங்கள், அஞ்சு முறை இந்த அஞ்சு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த அதிர்ஷ்டம் நிறைந்த எண் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு நம்பரை தான் நீங்கள் உங்கள் வீட்டில் நாலு இடத்துல நீங்கள் எழுத போகிறீங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் துளசி இல்லைன்னா வந்து வெற்றிலை, வெற்றிலை இல்லைன்னா மா இலை, மா இலை இல்லைன்னா செம்பருத்தி இலை, செம்பருத்தி இலையும் இல்லை அப்படின்னா அருகம்புல் கிடச்சதுன்னா அதையுமே எடுத்துக்கலாம். இதில் அஞ்சில் ஏதாவது ஒன்று கிடச்சதுனாலும் எடுத்துக்கோங்க.
அந்த இலையை நல்லா அரைத்து சாறு பிழிந்து எடுத்துக்கோங்க. இந்த சாறால் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. கொஞ்சம் திக்காக இருக்கிறது போல் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டோட நிலவாசல், அதாவது இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் எப்பொழுது வேண்டுமென்றாலும் இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் எழுதலாம். முதல்ல இந்த சாரால் இந்த நம்பரை நீங்கள் எப்படி எழுதுறீங்கன்னா, உங்கள் வீட்டு நிலவாசலுக்கு வெளியில் எந்த ஒரு தெய்வீக ஆற்றலாக இருந்தாலும் அதிர்ஷ்டமாக இருந்தாலும் பணம் செல்வமும் நம்ம வீட்டில் நிலவாசல் வழியாக தான் உள்ளே வரும். அதனால் இந்த நம்பரை முதல் முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டு நிலவாசலில் உங்கள் செவுத்துல இல்லை நிலவாசலில் இருக்கக்கூடிய கதவிலையுமே இந்த நம்பரை நீங்கள் எழுதுங்க. ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற நம்பரை எழுதுங்க. இது உங்களுடைய வலது கையில் இருக்கிற மோதிர விரலாலே அந்த நீங்கள் சாறு எடுத்து வச்சுருக்கீங்க பாருங்கள், அதை தொட்டு நீங்கள் இந்த நம்பரை எழுதலாம். அதுக்கு பக்கத்தில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த ஒரு சின்னத்தை, இந்த ஒரு சிம்பிள், இது பார்த்தீங்கன்னா பணத்தையும் செல்வத்தையும் காந்தம் போல ஈர்க்கக்கூடிய அற்புதமான மணி சிம்பிள். இதை தான் உங்கள் நிலவாசலாக தான் ட்ரிபிள் ஃபைவ்க்கு பக்கத்தில் நீங்கள் வரைய போகிறீங்க. இப்படி வரையும் போது நிச்சயமாக இன்றைய நாளில் இருக்கக்கூடிய இந்த எனர்ஜி முழுவதையும் ஈர்க்கக்கூடிய தன்மை, பணத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. பர்டிகுலராக இன்றைக்கி உங்கள் வீட்டு நிலவாசலில் நீங்கள் இதை எழுதிடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்டில் பீரோவில் நீங்கள் பணம் காசு நகையெல்லாம் வைக்கிறீங்க பாருங்கள். எந்த இடத்துல பணம் நகை காசுலாம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துலையுமே இந்த நம்பரை, அந்த சாறு, அதாவது அந்த இலையில வந்து இருக்கக்கூடிய சாறு எடுத்து ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற நம்பரையும் இந்த சிம்பிளையும் இப்போ ஸ்க்ரீனில் எப்படி இருக்கோ அதே போல் வரைஞ்சி வச்சுடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையில் கண்டிப்பாக வரையணுங்க. இந்த ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற நம்பரும் இந்த சிம்பிளும் உங்கள் கையில் இன்று முழுவதும் இருக்கிறது போல், அதாவது இடது கையில் வாட்சி கட்டுறீங்க பாருங்கள், அந்த இடத்துல இந்த நம்பரை நீங்கள் எழுதி உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பண வரவு ஏற்படணும். இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் என்னை தேடி வரும். சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அந்த அமௌண்ட்டை மனசில் நினச்சிட்டு இதை நீங்கள் உங்கள் கையில் எழுதும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். நீங்கள் நிலவாசலில் எழுதிட்டீங்க, அதே போல் உங்கள் கையில் எழுதிட்டீங்க, உங்கள் நீங்கள் பணம் நகை வைக்கக்கூடிய இடத்துல எழுதிட்டீங்க. அடுத்தது ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் உங்களுடைய ரியல் நேம், உங்களுடைய பேர் எழுதிக்கோங்க. ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற நம்பர் எழுதிக்கோங்க. இந்த சிகில் சிம்பிளையுமே நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த சாறை தொட்டு நீங்கள் எழுதலாம். ஏதாவது ஒரு வத்தி குச்சி, இல்லைன்னா வந்து தீப்பெட்டிக்கு பின்னாடி இருக்கிற குச்சி, மாதுளங்குச்சி, வெத்தலை காம்பு, இது போல் என்ன கிடைக்குதோ அதை எடுத்து நீங்கள் எழுதிக்கோங்க. இது எதுவுமே இல்லாத பட்சத்தில் green colour marker, sketch pen, இது போல் வெறும் பென் இருந்தாலும் அதால் கூட பேப்பரில் எழுதி அதை மடித்து உங்கள் இரண்டு கைகளிலுமே வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற தேவதையிடம் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் கேட்ட பணம் எனக்கு கிடைக்கணும், இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் என்னை தேடி வரும், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் செல்வ வளத்தையும் ஏற்படுத்தி தரணும், பிஸ்னஸில் நல்ல ஒரு வருமானம் ஏற்படும். இது போல் உங்களுக்கு என்னென்ன அஃபர்மேஷன் தெரியுதோ அதை நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி இந்த மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. இப்படி இன்றைய நாளில் இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். நான்கு திசைகளில் இருந்தும் பணத்தை உங்களுக்கு இந்த ஒரு தேவதை ஈர்த்து வந்து தரும். நம்பிக்கையோடு இன்று நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது.
அந்த சிறப்புக்குரிய நாளில் அந்த ஒரு வழிபாடை நம்ம கண்டிப்பாக செய்யும்போது நிச்சயம் உங்களுக்கு பலன் கொடுத்தே தீரும். அதனால் இதை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் செய்யலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டும் என்றாலும் செய்யலாம். முழுக்க முழுக்க நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.